நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தாங்க இல்லையா கரூரில். அதாவது கூட்ட நெரிசலில் விஜயை பார்க்க வேண்டும் என்று முண்டி அடித்து கொண்டு அவரை நெருங்க முயற்சிக்கும் போது அதில் வந்து உயிரிழந்தவர்கள் நாற்பத்தி ஒரு பேர், மித்த நூற்றுக்கணக்கானவர்கள் காயமடைந்தனர். காயம் அப்படின்னா மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுப்பு அனுப்ப அனுமதிக்கப்பட்டு அவர்கள் விரைவாக குணமடைந்தார்கள். காரணம் மருத்துவர்களுடைய தீவிர சிகிச்சை, தனியார் மருத்துவமனை இதிலெல்லாம், கவர்மெண்ட் மருத்துவமனையிலலாம். ஸோ இப்போ இதில் என்ன, நம்ம முதல்ல ஒரு உதாரணத்தை பார்த்துருவோம். இப்போ வந்து என்னன்னா, இப்போ நாட்டின் நிலைமை மட்டும் இல்லை, சர்வதேச அளவில் மக்களுடைய மனநிலை எப்படி மாறி இருக்கிறது. இந்த டூ கே கிட்ஸை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது, இந்த தற்குறிகளை மட்டும் குறை குறை சொல்ல முடியாது. ஹியூமன் கேட்டல்ஸோடைய மனநிலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். நீங்கள் எதையும் எதோடையும் பொருத்தி பார்ப்பதும் பார்ப்பா பார்க்காததும் இது முதல் முறையாக நம்ம ஒரு டிஸ்க்ளைமர் போடுறோம், அது உங்களுடைய பொறுப்பு, சரிங்களா? இப்போ ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு, பதினெட்டு வயசுக்கு உள்ளே இருக்க பொண்ணு, போ அந்த பொண்ணை வந்து பாலியல் ரீதியாக எந்த துன்புறுத்தல் பண்ணினாலும் அது வந்து போக்சோ சட்டத்தின் கீழே வரும். இப்படிப்பட்ட ஒரு வயதில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, ஒரு பையன் பார்க்குறான். அந்த பொண்ணை வந்து ஒரு வழியாக முடிச்சிடுறான். முடிச்சிட்றான், பாலியல் வன்பு வன்புணர்வு செஞ்சிடறான். செஞ்ச உடனே இது வந்து யாருன்றதும் அந்த பொண்ணு வந்து சொல்லிடுது. யார்கிட்ட சொல்லுது? வீட்டில் உள்ளவங்ககிட்ட வந்து சொல்லுது. இந்த மாதிரி இந்த மாதிரி சோ அண்ட் சோ வந்து என்னை இந்த மாதிரி பாலு பாலியல் சாரி பாலியல் வன் புணர்வு செய்து விட்டான், ஆளையும் காட்டுது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த குடும்பத்திலேருந்து காவல்துறையில் கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அந்த சம்மந்தப்பட்ட நபரே வந்து அவனுடைய ஆட்களே நேராக வராங்க அந்த வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த உடனே ஐயோ இந்த மாதிரி உங்கள் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு வந்து உட்காந்து பேசி, முதல்ல அவங்க ஆட்கள் வராங்க, வந்து பேசி இந்த மாதிரி எங்கள் அண்ணன் இந்த மாதிரி பண்ணிட்டாரு, சரிங்களா, உண்மையிலே பாவம் அப்படின்னா அந்த பொண்ணு கண்ணீர் விட்டு கதறுது. ஐயோ நீ அழுகிறத பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குமா, ஏன்னா நீ உன்னைய இப்படி பண்ணிட்டேன். அந்த சம்மந்தப்பட்ட நபரே அங்கே வந்துடுறாரு. உன்னைய இப்படி பண்ணிட்டேன், நீ எவ்வளோ துன்பப்பட்டிருப்ப, துயரப்பட்டிருப்ப, வேதனைப்பட்டிருப்ப, வெறுப்படைஞ்சிருப்ப, மன மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்ப, உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்ப அப்படின்றது என்னால் இப்போ புரிஞ்சிக்க முடியுதுமா, உண்மையிலேயே நான் செஞ்சது தப்பு தாம்மா அப்படின்னு சொல்லி யாருன்னா கா பாலியல் வன்புணர்வு செய்தவனே வந்து அந்த வீட்டில் பேசிவிட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு பேசி, அவங்க அப்பாவை கூப்பிட்டு பேசி, அவங்க அண்ணனை கூப்பிட்டு, அவங்க தம்பிலாம் கூப்பிட்டு பேசி, இந்த மாதிரி பண்ணிட்டேன், எனக்கு அந்த நேரத்தில் ஒரு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த பொண்ணை பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, சரின்னு சொல்லிவிட்டு நான் பண்ணிட்டேன். ஸோ சரி, அது தப்பு தான்னு நான் சொல்ல முடியாது. இதுக்கு சூழல் ஒரு காரணமாக இருக்கலாம், இந்த ஆட்சி ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம இந்த பொண்ணு தனியாக நின்றுருந்தது, இங்கே மரத்துக்கடியில் நின்றுட்டு இருந்தது பஸ்ஸு ப எதிர்பார்த்து. அதனால் ஃப்ரீயாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து இது பண்ணிட்டேன். இது தப்பு வந்து என் மேலே கிடையாது, இந்த காவல்துறை அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்காததான் தப்பு. அதனால தான் நான் வந்து அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணிட்டேன். ஏன்னா அந்த பொண்ணு தனியாக நிற்கிது, அதை கேட்குற கேட்பார் யாருமே கிடையாது. பக்கத்துலேயே ஒரு ஒதுங்குறதுக்கு ஒரு ஒரு பாழடைந்த வீடு இருந்ததுனால அந்த பொண்ணை நான் தூக்கிட்டு போயிட்டேன். இதுக்கெல்லாமே காரணம் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவல்துறையுடைய வந்து கையால் ஆகாதத்தனம் தான். அவர்கள் வந்து இந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுத்துருந்தா தமிழ்நாட்டில் பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கவே முடியல அப்படின்னு யார் சொல்கிறா? பாலியல் வன்புணர்வு செஞ்சவனே சொல்கிறான். தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கவே முடியலங்க. போலீஸ் என்னங்க பாதுகாப்பு கொடுக்குது? நான் வந்தேன், அந்த பொண்ணு பார்த்துக்கு பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்கு தனியாக, பக்கத்தில் ஒரு பால் அடைஞ்ச பங்களா. நான் வந்து அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் பாலியல் வன்புணர்வு பண்ணிட்டேன். ஆ இதுக்கு யாருங்க காரணம்? நான் எப்படிங்க பொறுப்பாக முடியும்? நான் அந்த பக்கம் வேற ஒரு வேலையாக வந்தேங்க. நான் ஒரு வேலை விஷயமா அந்த பக்கம் வந்தேன். இந்த பொண்ணு தனியாக நிற்கும் போது என்னங்க தோணும் ஒரு ஆம்பளைக்கு? சரி, அப்போ வந்து இது வந்து இந்த இப்போ அந்த ஆட்சி சரியில்லைங்க. அந்த ஆட்சி நல்லா இருந்திருந்தால் இந்த பொண்ணு வந்து இப்படி தனியாக நிற்கிற ஒரு சூழல் வந்திருக்குமா? இல்லை இந்த பாழடைஞ்ச பில்டிங்கை இடிச்சிருந்ததுன்னா இந்த அரசு, இந்த அரசு நிர்வாகமும் இந்த மாவட்ட ஆட்சியரும் இங்கே இருக்கக்கூடிய தாசில்தாரும் ரொம்ப நாளாக அந்த பாழடைஞ்ச பில்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி இடிச்சிருந்தாங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்குமா? அப்போ வந்து நீங்கள் வந்து உண்மையிலே எனக்கு சங்கடமாக தாங்க இருக்குது. நான் இப்படி பண்ணிட்டேன்றது எனக்கே மன வருத்தமாக இருக்குது. ஆனால் நான் அப்படி பண்ணணும்னு நினச்சி பண்ணலை. நான் ஏற்கனவே வேற ஒரு வேலையாக இங்கே வந்து இந்த பொண்ணு தனியாக நின்றுச்சு, கவர்ச்சிகரமாக நின்றுக்கிட்டு இருந்தது. அது போக பார்க்கவும் அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த இடம் இருந்ததுனால இது சூழலின் காரணமாக வந்துட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா வாக்களித்த மக்கள் தான். நீங்கள் தான் இந்த மாதிரியான ஆட்களை வந்து தேர்ந்தெடுத்ததுனால, இவர்கள் சரியாக நிர்வாகம் பண்ணாதனாலையும் காவல்துறை பண்ணாதனாலையும் இந்த மாதிரி ஒரு தவறான சம்பவம் நடந்துச்சு. நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் பொண்ணு வந்து குழந்தை பிறக்கிறதுலேருந்து அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுற செலவுலேருந்து அதை கொண்டு போய் நர்சரி ஸ்கூலில் சேர்க்குறதுலேருந்து அதுக்கப்புறம் அது கல்லூரியில் படிக்கிற வரைக்கும் அந்த பொண்ணுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு எல்லாத்தையும் நான் செய்கிறேங்க. எல்லா இதுவும் செய்கிறேன். அந்த பொண்ணு, இந்த பொண்ணுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை காலேஜ் போகிற படிக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அந்த குடும்பத்தையும் நான் தத்தெடுத்துறேன். அந்த பிள்ளைக்கு நானும் வேலை வாங்கி தரேன், நானே வேலை வாங்கி தரேன். நான் கையில் ஒரு பத்து லட்ச ரூபா வச்சுக்கோங்க. ஏன்னா அதனால் நீங்கள் காவல்துறைக்கெல்லாம் வந்து அதெல்லாம் போ இது பண்ணாதீங்க. சிபிஐ வேணால் விசாரிக்க சொல்லுங்கள், இல்லை வேறு யாராவது ஆப்பிரிக்காக்காரங்க கூட விசாரிக்கட்டும். ஆனால் வந்து இந்த இது சம்பவத்துக்கு காரணம் நான் கிடையாது அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குமோ நினச்சி பாருங்கள். ஸோ இப்போ இப்படி வந்து ஒருத்தர் சொல்கிறான். சொல்லும்போது என்னென்னா அந்த குடும்பத்தாரும் ஐயோ நீங்கள் நல்லா இருக்கணுங்க, நீங்கள் இவ்வளோ அழகான பையனாக இருக்கீங்க, நீங்கள் வந்து என் பிள்ளைய பண்ணுறதுக்கு தவறாக இந்த மாதிரி பண்ணதுக்கு வந்து நாங்கள் தாங்க இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அது போதுங்க, எங்கள் பிள்ளைக்கு தான் நீங்கள் இப்போ இருக்கீங்கல்ல, நான் என் பிள்ளை வந்து நீங்கள் வந்து நல்ல வேளை நீங்கள் பண்ண இது இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டீங்க, அதனால எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஏன்னா நான் உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படின்ற மாதிரி ஒரு கதை இருக்குன்னு வச்சுங்க. இது வந்து நிஜம் இல்லை, கதை. எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் பல சம்பவங்கள் இந்த நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது என்ன, ஒருத்தன் வருவான், எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிடுவான். அது காரணம் வந்து யார் யாரையோ குற்றம் சாட்டிட்டு அவனே வந்து யார் யார் யாரை பால் பாலியல் வன்பு வன்புணர்வு செஞ்சானோ, அதாவது அந்த காலத்தில் கற்பழிப்புன்னுவாங்க, செஞ்சானோ அவனே அந்த குழந்தையை பார்த்துக்குவான் அப்படின்றதுக்கு மைனர் குஞ்சுக்கும் இவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது, இவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது, முன்னாடியே அட்வான்ஸாக காசு கொடுத்து பண்ணுற மாதிரி தானே இது அப்படின்ற மாதிரி அந்த குடும்பமும் ஏற்றுக்கிறதா, அந்த பிள்ளைகளும் ஏற்றுக்கிறாங்களாம். ஐயோ அந்த பொண்ணும் எனக்கு நான் நானும் தானேங்க சந்தோஷமாக இருந்தேன், நீங்கள் பாலியல் வன்புணர்வு தான் பண்ணீங்க, இருந்தாலும் எனக்கு அதில் திருப்தி தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கொடுக்குற பணம் போதுங்க அப்படின்னு ஒரு பொண்ணு வந்து சொல்கிற சொன்னாலோ அவர்கள் குடும்பத்தார்கள் அதை ஏற்றுக்கொண்டு சரின்னு சொன்னாலோ என்ன இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்ற, நீங்கள் மேட்ச் பண்ணி ஏதாவது தப்பாக கொண்டு போய் யார்ட்டையாவது கோர்த்து விட்டிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, சரியா? இதைத்தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஸ்டாலின், எந்த ஸ்டாலின்னா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் கிடையாது, ரஷ்யாவுடைய அதிபர் ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு முறை நாடாளுமன்றத்தில் ஒரு கோழி குஞ்சை கொண்டு வந்து ஏன்னா என்ன பண்ணுறாருன்னா, அது ஒரு ஒரு நாள் பூரா பட்னியாக போட்டுறாங்க. அப்படி ஒரு கோழி குஞ்சை கொண்டு வடை குஞ்சை கொண்டு வர சொல்கிறார். கொடை குஞ்சு கொண்டு வர சொல்லி அந்த கோழி குஞ்சு முடியெல்லாம் அந்த ரெக்கையெல்லாம் ஒன்று ஒன்றா பிடுங்கி போ கீழே போடுறாரு. போட்டால் துடிச்சு கதறது, கையை can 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 கத்துது. பிடிச்சி அதே ஸ்டாலின் எல்லா முடியும் பிடிச்சி அது மொட்டை கோழி ஆக்குறாரு. ஆக்கிட்டு அதை விட்டோடனே அதை பதறி அடித்து ஓடும்போது டப்புன்னு என்ன பண்ணுறாருன்னா கொஞ்சம் இறைய தூக்கி அது முன்னாடி போட்டால் ஓடி அலறி கதறி துடித்த அந்த கோழி குஞ்சு வந்து அந்த இறையை பூரா வேக வேகமாக சாப்பிட்டுது, இவர் காலுக்கு அடியில் கிடக்கிற இறையை. அப்போ தான் காமிச்ச எம்பிக்களையும் எதிர்கட்சிக்காரர்களையும் ஆளுங்கட்சிக்காரங்க இப்படி சொன்னாராம், இதுதான்டா ஹியூமன் கேட்டல்ஸோட நிலமை. அவனை வந்து என்ன தான் போட்டு நசுக்குனாலும், அவனை என்ன ரெக்கையை பிடிங்கி துடிக்க துடிக்க பண்ணாலும், தேர்தல் நேரத்தில் அவனுக்கு ஏதாவது தூக்கி போட்டோம் அப்படின்னா அவன் எல்லாத்தையும் மறந்துடுவான். பிரச்சனையான நேரத்தில் அவனுக்கு பணமோ ஏதோ ஒன்று அவன் தேவைக்கு பணத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஆதரவாளர் நீ தான் முடிய பிடிங்கி அவனை சாவடிச்சன்றதெல்லாம் அவன் பண்ண மாட்டான். செய்ய வேண்டியதை செஞ்சுட்ட அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் காலுக்கு அடியில் இருக்க இறையை தின்னுட்டு போயிடுவான் சத்தம் இல்லாமல். நீ தான் இப்போ இப்போ மயிரை பிடிங்கி அதை கொடூரமாக பண்ணன்றதெல்லாம் மறந்து போயிடும். இறையை மட்டும்தான், அது பசியில் இருக்கிறது இறையை மட்டும்தான் சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி இப்படித்தான் மக்களை கடந்த ஆட்சி காலத்தில் செய்து கொண்டிருந்தார்கள்னு ஒரு உதாரணத்தை நேருக்கு நேராகவே அந்த நாட்டுடைய நாடாளுமன்றத்தில் செய்து காட்டினவர் தான் ஸ்டாலின். எந்த ஸ்டாலின்? ரஷ்ய அதிபர் ஸ்டாலின். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இன்று வரை இல்லை, கா உலகம் தோன்றிய காலத்திலேருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. அவர்களுக்கு பிடித்தவர்களை பார்ப்பதற்கும் அவர்கள் கொடுக்க வேண்டிய காசையும் வாங்கிட்டாங்கன்னா அப்படின்னா இவங்களுக்கு எல்லாமே தான் பெத்த பிள்ளையும் மறந்துடும், புருஷனும் மறந்துடும், பொண்டாட்டியும் மறந்துடும், எல்லாமே மறந்துடும்.
ஏன்னா நம்ம பார்க்க வேண்டிய ஆளை பார்த்தாச்சு, இப்போ வாங்க வேண்டிய இதை வாங்கியாச்சு, பர்சனலாக வேறு நம்மளை கூப்பிட்டு பேசிட்டார். இனி நம்ம போய் நம்மளாக எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சேர்த்து அவர் என்னை பார்த்து கதறினார், கத்துனார், துடிச்சார், து துவண்டார், உருண்டார், பிறண்டார் அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு கொடுத்த காசுக்கு மேலே கூறாண்டா கொய்யான்ற மாதிரி கூவாங்க. அது மீடியாவும் சில மீடியாக்கள் ஆஹா ஓஹோ அப்படின்னு. அதாவது இந்த உலகத்திலேயே சாவை வந்து தன் இடத்துக்கு வர வைத்து சாவு கேட்ட ஒரே ஆள் யாருன்னா உலகத்திலேயே, தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்த உலகத்திலே, இந்தியாவில் இல்லை கூட இல்லை, உலகத்திலேயே முதல் ஆள் யார் அப்படின்னா எவ்வளவோ சர்வாதிகாரிகளாக இருக்காங்க. ஏன்னா நம்ம வடகொரிய அதிபர் இருக்காங்க கிம் ஜாங் உன், அவர் கூட வந்து சாவுக்கு நேராக போய் தான், அவருக்கு பல த்ரெட்டுகள் இருக்குது, சாவுக்கு நேராக போய் தான் பழக்கமே தவிர செத்தவனை வீட்டில் கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணுற பழக்கம்லாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு தன்மை கொண்ட ஒரு நபர் வந்து ஒரு தலைவராக உருவெடுக்கிறார். அவரை பார்க்குறதுக்கும் ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவரை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க, மீடியாக்கள் இருக்க இருக்கும்போது இந்த உலகம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவுசார் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு புரியும். இது வந்து ஒரு சில குறிப்பிட்ட ஒரு மக்கள் மட்டும்தான் இப்படி இருக்காங்க. அவர்களும் அவர்களை பார்க்கும்போதும் அவர்களை பார்த்து கேவலமாக நினைக்காமல் அவர்களையும் பாவமாக தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. எனவே இந்த விவகாரத்தில் விஜய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறேன்ற மாதிரி தான் எல்லாம் டைட்டில் போட்டிருக்காங்க. அது மாபெரும் தவறு. விஜய்க்கு அந்த நாற்பத்தி ஒரு தன் பிள்ளைய, பொண்டாட்டிய, பிள்ளைய, குழந்தைய, புருஷனை இழந்த, மகனை மகளை இழந்த குடும்பத்தினர் வந்து ஆறுதல் சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். விஜய்க்கு அவர்கள் ஆறுதல் சொல்லிவிட்டு போயிருக்கார்களே தவிர விஜய் வந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லவில்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு வேலிட் பாயிண்ட்டு. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.